பசின்னு வந்துட்டால் சுயநலம்தான் ஏற்படும். அதாவது நமக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னா நம்ம அதை மற்றவங்க நம்மக்கிட்ட உணவு இருக்குன்னா முதல்ல நம்ம நம்ம தான் சாப்பிடணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஒரு சுயநலம்தான் ஏற்படும். பிறர் மீது நமக்கு அக்கறை வராது. எப்போ பசியோடு இருக்கும்போது பிறருக்கு கொடுக்கணுங்கிற உணர்வு வந்து மனசார வராது, மனசுக்குள்ளே வரவே வராது. பசின்னு வந்துட்டால் சுயநலம்தான் இருக்கும். பிறருக்கு பசியோடு இருக்கும்போது பிறருக்கு கொடுக்கணுங்கிற அந்த மனப்பான்மை, நம்ம கையில் ஒரு உணவு இருக்குது அப்படின்னா அதை பிறருக்கு கொடுக்கணுங்கிற அந்த உணர்வு வந்து இல்லை நம்மக்கிட்ட நிறைய இருக்குன்னா வரும். நமக்கு போக அதிகமாக இருந்தால் அதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருமே தவிர, நமக்கு தான் இருக்குது, நம்மக்கிட்ட இருக்கிறது இப்போ ரொம்ப பசியோடு இருக்கிறோம், அதே நேரத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற உணவு நமக்கு மட்டுமே போதுமானது அப்படின்னா அது மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்கணுங்கிறதே தோணாது. அதனால் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வரணும் அப்படின்னா நிறைய உணவு இருக்கணும், கொஞ்சம் அதிகமான உணவுகள் இருக்கணும். அப்போ தான் வந்து பிறருக்கு கொடுக்கணும். தாராளமாக உணவு உற்பத்தி என்பது தாராளமாக இருக்க வேண்டும். ரொம்ப குறைவாக இருக்குது உணவு உற்பத்தி ஒரு பகுதியில் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. பிறருக்கு கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து வராது. தனக்காக மட்டும் பதுக்குகிற எண்ணம் வந்துவிடும். பிறருக்கு கொடுக்குகிற எண்ணம் வராமல் பதுக்கி வைக்கிற எண்ணம் வந்துவிடும். அதனால் வந்து ஒரு பிறருக்கு கொடுக்கின்ற எண்ணம் வரும்போது தான், பிறருக்கு கொடுக்கும்போது தான் ஒரு விசுவாசம் இருக்கும், நன்றி உணர்ச்சி இருக்கும், பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், ஒற்றுமை இருக்கும். பிறருக்கு கொடுக்கும்போது தான் ஒற்றுமை ஏற்படும். பதுக்க ஆரம்பித்தா அங்கே ஒற்றுமை ஏற்படாது. அப்போ நிறைய உணவு உற்பத்தி உணவு உற்பத்தி என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும், தேவைக்கு அதிகமாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். அப்போ தான் வந்து பிறருக்கு கொடுப்பதால் ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் பிறருக்கு கொடுப்பதால் நன்றி உணர்ச்சி ஏற்படும். நன்றி உணர்ச்சி தான் அன்பு பாசம் எல்லாமே. அந்த அன்பு பாசம்தான் ஒற்றுமைக்கு, மனித ஒற்றுமைக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் உணவு உற்பத்தி என்பது அதிகமாக இருக்க வேண்டும். உணவு உற்பத்தி அதிகமாக இருக்கணும்னா வறட்சியான பகுதிகளில் உணவு உற்பத்தி நீ என்ன தான் போராடினாலும் வறட்சியான பகுதிகளில் உணவு உற்பத்தி என்பது வெறும் போராட்டமாக தான் இருக்கும். போராடினா தான் உணவு உற்பத்தி அதிகமான ஒரு உணவு உற்பத்தி சாத்தியம். அதனால் வறட்சியாக இருக்காமல் நீர் நீர் வளம் நிறைந்த பகுதிகளில் பிறருக்கு கொடுக்கின்ற வழக்கம் அங்குள்ள மக்களிடம் அதிகமாக இருக்கும். தாராளமாக கொடுப்பாங்க. நீர் வளம் நிறைந்த பகுதிகளெலாம் உணவு உற்பத்தி அதிகமாகும், அதிகமாக இருக்கும். இயல்பாகவே உணவு உற்பத்தி அதிகமாக இருக்கும் நீர் வளம் நிறைந்த பகுதிகளில், நல்ல மழை வளம் நிறைந்த பகுதிகளில் பிறருக்கு கொடுக்கின்ற வழக்கம் அங்கே அதிகமாக இருக்கும். அதனால் ஒருவருக்கொருவர் பிறருக்கு கொடுத்து கொள்வார்கள். அதனால் ஒருவருக்கொருவர் பிறருக்கு நன்றி உணர்ச்சியோடு இருப்பார்கள். அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். எங்கே நீர் வளமும் மழை வளமும் அதிகமாக இருக்கோ அங்கே தான் மனித ஒற்றுமை அதிகமாக இருக்கும். மனிதர்கள் ஒற்றுமையோடு அதிகமாக அங்கே தான் நல்லா பகிர்ந்து உண்பார்கள். அவங்களுக்கு வந்து க பயப்படாமல் பிறர் கொடுப்பாங்க. நமக்கு இல்லையே அப்படிங்கிற எண்ணமே வராது.
ஏன்னா அங்கே நிறைய உணவு உற்பத்தி இருக்குது. அதுவே வந்து ரொம்ப உணவு உற்பத்தி குறைஞ்சிருச்சு, வறட்சியான பகுதிகளில் பிறருக்கு கொடுக்குறதுக்கே ப தயங்குவாங்க, பதுக்கி வைக்க ஆரம்பிப்பாங்க, ஒளிச்சு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. வறட்சியான பகுதிகளில் உணவு உற்பத்தி குறைவான பகுதிகளில் உணவை வந்து ஒளிச்சு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க, பதுக்கி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க, திருடக்கூட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து நம்ம நேர்மையாக இருக்கணும் அப்படின்னா நல்ல நீர் வளம் நிறைந்த பகுதிகளில் நல்ல மழை வளம், நல்ல மழை பெய்யணும், அந்த மாதிரியான இடங்களில் நம்ம வசித்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல உணவு உற்பத்தி அதிகமாக இருக்கும், நேர்மையாக இருப்பாங்க, பிறருக்கு கொடுப்பார்கள், பதுக்க மாட்டாங்க, திருட மாட்டாங்க, ஒளிச்சு வைக்க ஒளிச்சு வைக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் பிறருக்கு கொடுத்து சாப்பிடுவார்கள், தயக்கம் இல்லாமல், பயமே இல்லாமல், தைரியம். அதான் தைரியம். தைரியங்கிற என்ன தெரியுமா? பிறருக்கு கொடுக்கறது தான். பயங்கிறது என்னது? பதுக்கிறது, ஒளிச்சு வைக்கிறது, திருடுறது, இது எல்லாமே பயந்தாங்குழித்தனம், கோழைத்தனம். பிறருக்கு கொடுக்குறாங்க பாருங்கள், அது ஒரு துணிச்சல். அந்த துணிச்சல் எப்போ வரும்? நம்மக்கிட்ட நிறைய உணவு இருக்கணும், நமக்கு போக நிறைய உணவு உணவு இருக்கணும். அப்போ தான் பிறருக்கு கொடுக்குன்னு அந்த துணிச்சல் வரும். அந்த துணிச்சல் அந்த துணிச்சல் அதுதான் தைரியம், அதுதான் வீரம் உண்மையிலே. பிறருக்கு நீங்கள் பசியோடு இருக்கீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் உணவு இருக்குன்னா அதை மற்றவங்களுக்கு கொடுக்குறதுக்கு அந்த துணிவே வரவே வராது. அந்த துணிவு, அந்த தைரியம் வரவே வராது. அதனால் வந்து நல்ல நீர்வளம் நிறைந்த பகுதிகளில் தான் உணவு உற்பத்தி இயல்பாகவே எப்போதுமே அதிகமாக இருக்கும். அங்குள்ள மக்கள் தான் தைரியமாக இருப்பாங்க, வீரம் நிறைந்தவர்களாக இருப்பார். காரணம், பிறருக்கு கொடுப்பதற்கான அந்த தைரியம் அவர்களுக்கு தான் இயல்பாகவே இருக்கும், இயல்பாகவே இருக்கும். அந்த மனசார கொடுப்பாங்க. மனசுக்குள்ளே கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறதும் வெளியில் கொடுக்கறது கொடுக்குற மாதிரி நடிக்கிறதும் அது உண்மையான கொடுப்பது அல்ல. மனசுக்குள்ளேருந்து வரணும், அந்த மனசார கொடுக்கணும். அது எங்கே இருக்குன்னா நம்மக்கிட்ட தேவைக்கு அதிகமாகவே இருக்கணும். அப்போ தான் மனசார கொடுக்குற அந்த தைரியம் வரும். அதுதான் வீரம். அது எங்கே இருக்கும் அப்படின்னா நீர் வளமும் மழை வளமும் நிறைந்த பகுதிகளில் தான் பிறருக்கு மனசார கொடுக்குன்னு அந்த தைரியம், வீரம். உண்மையான வீரமே அதுதான். அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அவங்க தான் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொள்வார்கள். அவர்கள் தான் ஒருவருக்கொருவர் நன்றி உணர்ச்சியோடு இருப்பார்கள். அவர்கள் தான் அன்பு பாசமாக, அவங்க தான் ஒற்றுமையாகவும் இருப்பாங்க, ஒற்றுமையாகவும் இருப்பாங்க. அங்கே இருக்கிறவங்க தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மகிழ்ச்சி அப்போ தான் ஏற்படும். பிறருக்கு கொடுப்பதால் நீர்வளம் நிறைந்த நல்ல மழை பெய்கிற இடத்துல தான், நீர்வளம் நிறைந்த பகுதிகளில் தான், நல்ல உணவு உற்பத்தி அதிகமாக இருக்கிற பகுதிகளில் தான் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. ஏன்னா ஒருவருக்கு ஒருவர் நல்லா கொடுத்துப்பாங்க. அவங்க தான் மகிழ்ச்சியாக ஜாலியாக இருப்பாங்க. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அவர்களால் மட்டும்தான் வாழ முடியும். அதனால் நம்ம வந்து வசிக்கிற பகுதி வந்து வளமான பகுதியாக வசிக்க வேண்டும். பாலைவனங்களில் வசிக்கக்கூடாது. பாலைவனத்தில் வசித்தான்னா பிறருக்கு கொடுக்க மாட்டாங்க, பதுக்க ஆரம்பிச்சிருவாங்க, திருட ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் போ பார்த்தீங்கன்னா இந்த பாலைவனத்தில் இருக்கிறவங்க தான் படையெடுப்புங்கிற பேரில் பிற நாட்டில் போய் திருடிட்டு அங்கே போய் ஒளிஞ்சிப்பாங்க, பாலைவனத்தில் போய் ஒளிஞ்சிப்பாங்க. அவங்களோட வேலையே என்னென்னா திருடுறது தான்.
இந்த பாலைவனங்களில் வசிக்கிற மக்கள் வந்து போருங்கிற பேரில் பிற நாட்டோடு போரிட்டு அங்குள்ள ம அங்குள்ள பிற நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க, நல்ல நீர் வளம் நிறைந்த பகுதிகளில் மக்கள் நல்ல உணவை உற்பத்தி பண்ணி வச்சுருப்பாங்க. நல்ல தானியங்களெல்லாம் உற்பத்தி பண்ணி வச்சுருப்பாங்க, கோதுமையெல்லாம் உற்பத்தி பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே போய் படையெடுப்பாங்க. இந்த பாலைவனங்களில் வசிக்கிற மக்கள் படையெடுத்து அந்த தானியங்களை அறுவடை பண்ணி சேமித்து வச்சுருக்கிற அந்த தானியங்களை திருடிட்டு போயிடுவாங்க. திருடிட்டு இந்த நேரத்தில் போனால் அறுவடை அங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்து திருடிட்டு போகிறது தான் அவங்களுடைய தொழிலே. உழைக்க மாட்டாங்க அந்த பாலைவனத்தில் இருக்கிற மக்கள். உழைக்காமல் திருடுறது, திருடிட்டு அதை வச்சு சாப்பிட்டு அப்புறம் அது தீர்ந்த பிறகு அடுத்த அறுவடை டைமில் போய் போ போ திரும்பவும் போரிடுவாங்க. அதனால் அவங்க திருடுகிற வழக்கம் வந்து பாலைவனத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். நல்ல எண்ணமே இருக்காது, ஒரு மனித தன்மையே இருக்காது, ஒரு அன்பு பாசமே இருக்காது அவங்ககிட்ட. ரொம்ப கொடூரமான மனிதர்களாக இருப்பார்கள் இந்த பாலைவனங்களில் வசிக்கிற மக்கள். ஒரு மனிதர்களாகலாம் மனிதத்தன்மை அவங்ககிட்ட இருக்காது. சோம்பேறிகளாகவும் இருப்பார்கள். ஏன்னா உழைக்கிறதுக்கு அங்கே வேலை வாய்ப்பே கிடையாது. உழைக்கணும்னு நினச்சாலும் உழைக்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும், நல்ல வீரத்தோடு வாழ வேண்டும், பிறருக்கு கொடுக்கின்றவர்களாகவும் நன்றி உணர்ச்சி உடையவர்களாகவும் அன்பு பாசம் உடைய ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும் என்றால், மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால், அப்புறம் அங்கே தான் எங்கே மகிழ்ச்சி அங்கே தான் சமத்துவமும் இருக்கும். எங்கே பிறருக்கு கொடுக்கின்ற அந்த எண்ணம் இருக்கோ அங்கே தான் அன்பு பாசம் காதல் எல்லாமே அங்கே தான் இருக்கும். நட்பு காதல் எல்லாமே அங்கே இருக்கும். மனிதத்தன்மை எல்லாமே அங்கே தான் இருக்கும். காதல் அன்பு பாசம் பிறருக்கு கொடுக்கின்ற அந்த வழக்கம் எங்கே இருக்கோ அங்கே தான். அப்போ தான் அங்கே வந்து சுதந்திரம் இருக்கும், சமத்துவம் இருக்கும், பெண்களுக்கு மதிப்பு இருக்கும். அப்படி அப்போ அப்போ அங்கே தான் சமத்துவம் சுதந்திரம்லாம் இருக்கும். அப்போ பாலைவனத்தில் வசித்தாக்கா, அதில் பாலைவனம் இல்லை, வறட்சியான பகுதிகளில் வசித்தால் அதோ கதி தான். அப்போ நம்ம வாழுகிற பகுதியை வறட்சி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நல்லா தண்ணீர் தேக்கி வைக்கணும். நல்ல மழை நீர் பெஞ்சதுன்னா நல்லா தண்ணீர் தேக்கி வச்சு அந்த மாதிரி ஒருவேளை நம்ம வறட்சியான பகுதிகளில் வாழ்கிறோம் அப்படின்னா அந்த நீர்நிலைகளில் நல்லா தண்ணீரை தேக்கி வைக்கணும். தண்ணி பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த பகுதி மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த மனநிலை மாற்றம் இதை புரிஞ்சுக்கணும். மழை இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு. தண்ணி கேட்டால் கூட கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. வறட்சியான பகுதிகளில் போய் நீங்கள் ஒரு வீட்டில் போய் தண்ணி கேட்டால் கூட கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பு என்பது எதனால் ஏற்படும் என்றால் நல்லா கொடுக்கணும், மனசார கொடுக்கணும். அப்போ தனது தேவைக்கு அதிகமாக உணவு இருந்தால்தான் மனசார கொடுக்குற வழக்கம் இருக்கும், வழக்கம் ஏற்படும். அதுவே வந்து ரொம்ப பசியோடு இருந்தால், பசியோடு இருக்கும்போது நமக்கு என்ன உணர்வு ஏற்படும் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒருவேளை நிறைய உணவு இருந்தால் கூட, அளவுக்கு அதிகமாக இருந்தால் கூட நாம் அதை நாமளே சாப்பிடணும், பிறருக்கு கொடுக்கணுங்கிற அந்த உணர்வு வராது. ஒருவேளை அளவுக்கு அதிகமாக இருந்தால் கொடுக்கணுங்கிற உணர்வு வந்து ஒரு செயற்கையானதாக தான் இருக்குமே தவிர மனசார வராது. பசின்னு வந்துட்டால் நமக்கு சுயநலன் மட்டும்தான் இருக்கும். நம்மக்கிட்ட எவ்வளோ தான் இருந்தாலும் சுயநலன் மட்டும்தான் இருக்கும். நிறையா இருந்தாலும் சுயநலன் தான் இருக்கும். பிறர் கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் வராது. பசியோடு இருந்துட்டால் சாப்பிட்டு முடித்து அப்போ தான் வந்து அந்த உணவு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அளவுக்கு அதிகமான அந்த உணவு மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணமே வரும். ஒரு பசியோடு இருக்கு, அதனால் வந்து பசியோடு இருக்கும்போது நமக்கு பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரலையே அப்படின்னு சொல்லி நம்மளே நாம் தாழ்வாக நினச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிறருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது நல்லா தான் இருக்கும். ஆனால் அது எப்போ வரும், எப்போ வராது. நல்லா சாப்பிட்டுட்டோன்னா வரும். நல்லா நம்ம வயிறு நிறைஞ்சிச்சின்னா பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். நம்ம வயிறு நிறையலைன்னு வச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட நிறையா உணவு இருந்தாலுமே, நம்மக்கிட்ட ரெண்டு மூணு பேருக்கு தேவையான உணவு இருந்தாலுமே நமக்கு பசியோடு இருக்கும்போது பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது, அந்த மனசார வராது. ஆனால் நமக்கு ஒரு அறிவு இருக்குது, நம்மக்கிட்ட தான் ரெண்டு மூணு பேருக்கான சாப்பாடு இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அறிவுபூர்வமான ஒரு நடைமு அணுகுமுறை. இப்போ எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட தான் அதிக அளவுக்கு அதிகமான உணவு இருக்குது, அதை மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் உண்மையிலே வந்து பசியோடு இருக்கும்போது பிறர் கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. ஆனால் அது அறிவுக்குட்பட்ட செயலாக அது வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறோம்.